நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வு. தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி என்ன செய்யும்? தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நல்ல இடத்தில் இருந்த சனி கண்டகச்சனியாக நான்காம் இடத்திற்கு செல்கிறார். இருந்தாலும் நேர் ஏழில் குரு ஆட்சி பெற்றும் மூன்றாம் இடத்தில் திடவிர பராக்கிரமத்தில் ராகு பகவான் வீட்டிலிருந்தும் ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் வீட்டிலிருந்தும் மற்ற கிரகங்கள் நன்மை செய்தாலும் சனி பகவான் சில தொந்தரவுகளை செய்கிறார். அவர் தனுசு ராசிக்கு நாலாம் இடத்தில் இருந்து கொண்டு தொழில் ஸ்தானத்தை 10ஆம் பார்வை ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். சனிக்கு 3 7 10ஆம் பார்வை. சோ இந்த பார்வை என்ன செய்யும் அப்படின்னா, நாலாம் இடத்துல சனி 10ஆம் இடத்தை பார்வை செய்யும் போது தொழில் ரீதியான தொந்தரவுகளை தனுசு ராசிக்கு செய்வார். இந்த குரு நேர் ஏழுல உட்கார்ந்து ராசியை பார்க்கிறார். லாபஸ்தானத்தையும் தனுசு ராசிக்கு பார்க்கிறாரு, மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். சோ இந்த குரு ஒரு வருஷம் ஃபேவரான பொசிஷன்ல இருக்கனால சனியால மிகப்பெரிய தொந்தரவுகளை தனுசு ராசி நேயர்களுக்கு செய்ய முடியாது. சோ குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் சாதகமாக இருக்கும் இந்த 1.5 வருட காலத்தை சனி பெயர்ச்சியால் வரக்கூடிய தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். இருந்தாலும் தொழில் ஸ்தானத்தில் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதும் புது முயற்சிகள், புது விதமான நிகழ்ச்சிகள், புது தொழில் தொடங்குவதில்லை ஒரு 2.5 ஆண்டு காலம் நீங்கள் தள்ளி போடுவது தனுசு ராசிக்கு நன்று. ஏற்கனவே செய்த தொழிலில் நீங்கள் கவனமுடன் செயல்பட்டால் தனுசு ராசி நேயர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். ஸோ ஒரு வருட காலம் எந்த தொந்தரவும் இல்லாமல் இந்த சனி பெயர்ச்சி ஓடிவிடும். அங்கிட்டு ராகு கேது பயிற்சி ஒரு 6 மாதம் நன்மையான இடத்துல இருப்பதால் ஓடிவிடும். இருந்தாலும் கடைசியாக வரக்கூடிய அந்த ஒரு வருஷம் 1.5 ஆண்டு காலத்திற்கு பிறகு சனி சில தொந்தரவுகளை செய்யத்தான் செய்யும். நீங்கள் சனிக்குண்டான பரிகாரமாகிய சனிக்கிழமை விரதம் இருத்தல், நகை வெட்டாமல் இருக்க, முடி கட் பண்ணாமல் இருக்கிறது, தீட்டு வீட்டுக்கு செல்லாமல் இருக்கிறது, இது மாதிரி சில கடைபிடிகளையும் விரதங்களையும் கடைபிடித்து பெருமாள் கோயிலுக்கு சென்று, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வன்னி மரத்தை நீங்கள் ஸ்பரிசித்தால் அச்சனமே சனி உங்களை விட்டு விலகுவார். மொத்தத்தில் சனி பெயர்ச்சி பரிகாரத்தின் மூலமாக மட்டுமே நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும் தனுசு ராசி நேயர்கள். நமஸ்காரம்.